மாவட்ட பொருளாளர் அண்ணன் அப்பண்ணன் பேசுவார்.
ஆராதனைக்குரிய தெய்வங்கள் புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவி அம்மா ஒவ்வொரு பூத்திற்கும் எவ்வாறு.
முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் மாநகரம் பகுதி கழக செயலாளர் அன்பு தம்பி கோல்டு ரவி அவர்கள் தலைமையிலே பூத் கமிட்டி அமைப்பது நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பேற்றுகின்ற ஆலோசனை வழங்க வருகை தந்துள்ள முன்னாள் அமைச்சரும் கழக இலக்கிய செயலாளர், காஞ்சிபுரம் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர், செய்தி தொடர்பாளர் அண்ணன் முனைவர் அண்ணன் எஸ் எஸ் வைகை செல்வன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றுள்ள அனை
முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கு இணங்க இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பூத் கமிட்டியினுடைய இந்த ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே முன்னிலை பொறுப்பை ஏற்று மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் வள்ளிநாயகம் அவர்களை, மாவட்ட எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளர் முன்னாள் நகரமன்ற தலைவர் ஆர் டி சேகர் அவர்களை, மாணவர்களுடைய செயலாளர் திலக்குமார் அவர்களை, பாசறையினுடைய செயலாளர் தம்பி we are செயலாளர் களக்காட்டூர் ராஜி அவர்களை, அண்ணன் வாசு அவர்களே, குமரன் அவர்களே, சந்திரசேகர், வெங்கடேசன் அவர்களே, சூரியகாந்தி, செல்வராஜி, நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர் ஒட்டிவாக்க ரமேஷ் அவர்களை, மாநில கைத்தறி பிரிவுடைய துணை செயலாளர் துரை என்கிற யுவராஜ் அவர்களை, இந்த முப்பத்தி மூணாவது வட்டக்கழகத்தினுடைய பொறுப்பாளர் மோகன், இன்பசேகர், சின்னா, கோவிந்தராஜ், சுரேஷ், எஸ் ஆர் ராஜா, கௌரி, வெங்கடேசன், செந்தில், கிஷோர், ஆனந்தன், சீனு, ஏகாம்பரம், லோகு அவர்களை மற்றும் இந்த மாவட்ட பிரதிநிதி பத்மாவதி இன்பசேகர் அவர்களை, பி எஸ் சதீஷ்குமார் அவர்களே, பிரேம்குமார் அவர்களை மற்றும் இன்னுமா இவ்வளவா Neelavathi, Sivakumar, Motilal, Chinthan, hospital Ravi, transport Senthil, Prem Singh, transport Devendran. Bali வச்சு நல்லா சிறப்பா நம்ம பணியாற்றுமானால் கண்டிப்பாக அதிமுக ஒரு மகத்தான வெற்றி பெறும். ஆகவே ஆகவே நாம எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்முடைய நோக்கம், பேர் சொன்னா என்ன, பேர் சொல்லாம என்ன, வந்தாங்க ஒரே நோக்கம் அதிமுக ஆட்சி வரணும், எம்ஜிஆர் ஆட்சி வரணும், அம்மா ஆட்சி வரணும். அதுக்காக நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து செயல்படுவோம். இங்க அஞ்சு வட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் மிக அற்புதமா இங்க பண்ணிருக்காங்க. கோல்டு ரவி, பிரபு, அம்மா பாலு, எஸ் ராதாகிருஷ்ணன், நம்ம அண்ணன் கிருஷ்ணன், தேவிகா கிருஷ்ணன் அண்ணன். ஆக இந்த அஞ்சு வட்ட செயலாளருக்கும் எல்லோருடைய சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தது தலைமை பொறுப்பாளர் அண்ணன் வைகை.
நமக்கு ஒரே நோக்கம், இந்த ஆட்சியை ஒழிக்கணும். அதுதானே, அதுக்கு தானே நம்ம இங்க கூடி இருக்கிறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காரணம் என்ன? பொய் சொல்லி ஓட்டு வாங்கி எல்லா குடும்ப தலைவிக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறேன்.